Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வாழ்க்கையில் எல்லோருமே இளமையாக இருக்கிறதுக்கு ரொம்ப விரும்புகிறோம். இந்த இளமையாக இருப்பதற்கு நிறைய பேர் நிறைய பொடிகள், நிறைய மூலிகைகள்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா குடித்து கொண்டு வருகிறார்கள். இந்த இளமைக்காக நம்ம எதையும் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை முழுவதும் நீங்கள் என்ன செய்யலாம், இளமையாக இருக்கலாம், நீண்ட காலமும் வாழலாம். அது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 2 முறை குளிக்க வேண்டும். மேலும் ஒரு நாளைக்கு 3000 எட்டுகள் நடைப்பயிற்சி நாம் மேற்கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஒரு நாளைக்கு 30 நிமிடமாவது உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அந்த உடற்பயிற்சி ஏரோபிக் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஸ்கிப்பிங் பண்ணுறது, சைக்கிளிங் பண்ணுறது, வாக்கிங் பண்ணுறது, ஜாக்கிங் பண்ணுறது, இப்படிப்பட்ட ஏரோபிக் எக்ஸசைஸை நீங்கள் என்ன செய்யணும், தினமும் 30 நிமிடம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அடுத்து 6 மணி நேரம் ஆழ்ந்த உறக்கத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒன்று. அடுத்து நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் 60% காய்கறிகள் மற்றும் பழங்களை நீங்கள் என்ன செய்யணும், சேர்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக டீ காஃபியை தவிர்த்து விட வேண்டும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து திருமணமானவங்களாக இருந்தால் வாரத்திற்கு ஒரு 3 நாள் தாம்பத்தியம் வைத்து கொள்ளலாம். இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய வாழ்க்கையை, உங்கள் வாழ்க்கையினுடைய அந்த வயதை என்ன செய்யலாம், கூட்டிக் கொள்ளலாம். இளமையாக என்றைக்கும் நம்ம இருக்கலாம். செய்து பார்ப்போமா? செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நீங்களும் இளமையாக இருப்பீங்க. அன்புடன் ஜஸ்டின்.